போதும் எனக்கு பெரிய ரெஸ்பான்ஸ் இருக்கு. இப்போ நாங்கள் சின்ன பட்ஜெட்டுக்கு தான் குட் நைட் பண்ணோம். ஆனால் ப்ராஃபிட் பெருசு ஆக்சுவலி. எங்க ஏன்னா நாங்கள் பண்ண ஸ்கேலுக்கு எங்களுக்கு வந்து ப்ராஃபிட் வந்து எப்படி சொல்றது, ஒரு டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்லலாம். நாங்கள் என்ன ஸ்பெண்ட் பண்ணுமோ அதோட டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்துச்சுன்னு சொல்லலாம். இப்போ எனக்கு இந்த படம் பண்ணுறதுக்கு வந்து எனக்கு பட்ஜெட் வந்து ஒரு கன்ஸ்டர்னாக இல்லை. ஏன்னா எனக்கு ஆல்ரெடி எனக்கு வந்து ஒரு நாங்கள் ப்ரூவ் பண்ணியிருக்கோம் முன்னாடி ஒரு நான் ஒரு படம் பண்ணி அதை ப்ரூவ் பண்ணியிருக்கோம். ஸோ திரும்பி எனக்கு வந்து இது பண்ணுறது வந்து பெரிய கான்ஃபிடன்ஸ். இந்த படம் வந்து டிஸ்ட்ரிபியூஷன் சைட்லேருந்து பார்த்துட்டு வந்து நீங்கள் நம்ப மாட்டீங்க சொன்னா எல்லா டிஸ்ட்ரிபியூட்டரும் இந்த படத்தை நான் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறேன்னு கேட்டாங்க ஆக்சுவலி. ஸோ ஆனால் நான் வந்து குட் நைட் பண்ணுறப்போ எங்களுக்கு சக்தி சார் தான் வந்து அந்த டைமில் சக்தி ஃபேக்ட்ரி தான் வந்து ஹெல்ப் பண்ணாங்க ஆக்சுவலி. ஏன்னா நாங்கள் அப்போ வந்து புது டீம் ஆக்சுவலி, எங்களுக்கு வந்து பெரிய ஐடென்டிட்டி தான் கிடையாது எனக்கு. ஆனால் லைக் திரும்பி இந்த படம் பண்ணும்போது நிறைய பேர் கேட்கும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இப்போ நான் அந்த படம் அவருக்கு தான் கொடுக்கணும், நம்ம ஈஸி அமௌண்ட் எல்லாம் தாண்டி எனக்கு அவர் பண்ணியிருக்காரு ஆக்சுவலி. நான் யாருன்னே தெரியாதப்போ எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணியிருக்காரு. ஸோ இப்போ வந்து நான் ஒரு இதுவாக இருக்கேன். ஸோ அந்த டைம்ல அவர் கூட ஒர்க் பண்ணணுன்ற தாட் இருந்துச்சு. ரீசெண்டாக நிறைய பேர் படம் பார்த்து ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. படம் பார்த்துட்டீங்கன்னா நம்ம அது இன்னும் விரிவாக பேசலாம்.
நேத்து உதய் சார் சொன்னாங்க. நேத்து உதய் சார் சொன்னாங்க.
ஆ உதய் சார் நேற்று படம் பார்த்துருந்தாங்க. உதய் சார் படம் பார்த்துட்டு படம் வந்து ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. மணி சாரோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப சூப்பர்னு அவர் ரொம்ப பாசிட்டிவாக பேசியிருந்தாரு. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு அந்த விஷயம்.
சார், இந்த காதலன் காதல் அந்த மாதிரி படத்துல இந்த மாதிரி லவ்வர் பேர்ல வந்ததெல்லாம் பயங்கர ஹிட் ஆயிடுச்சு. இந்த மாதிரி இது ரொம்ப பேசும் படமா ஒரு தேட்டர் உங்களுக்கு இருக்கும்.
ம் தெரியல சார், இதுக்கப்புறம் தான் சார் தெரியும்.
அந்த மாதிரி சப்ஜெக்ட் ஒரு
சார், நீங்க ரொம்ப விரும்பக்கூடிய சூப்பர் ஸ்டாரோட படமும் அதே நாள்ல ரிலீஸ் ஆகுது. ரெண்டும் ஒரே டேட்ல வருது.
லால் சலாம் ரிலீஸ் ஆகுது.
அந்த ஃபீல் எப்படி இருக்கு?
ரெண்டு இயர்ல ஒன்று ரிலீஸ் ஆகுது.
அது நாங்க நாங்க வந்து நாங்க வந்து என்ன சார்?
ரெண்டு இயர்ல ஒன்று ரிலீஸ் ஆகுது. இது லால் சலாம், அது லவ்வர். ரெண்டு லைன்ல ஒரே டைம் ரிலீஸ் ஆகுது.
நான் சார் அதான்
நான் அது அது போக நீங்க அவருடைய தீவிர ரசிகர்.
ம் நான் அவர் கூட ஒர்க்கும் பண்ணியிருக்கேன். அது வந்து நாங்க எதுவுமே பிளான் பண்ண, நாங்க ரொம்ப நாளுக்கு முன்னாடி பிப்ரவரியில ஒர்க், பிப்ரவரி அந்த வேலண்டைன்ஸ் வீக்ல பண்ணோங்கிறது தான் எங்க ஐடியாவா இருந்தது. ஆஹ் அந்த சமயத்துல நாங்க நாங்க செக் பண்ண சமயத்துல எந்த படமும் வேலண்டைன்ஸ் வீக்குக்கு ரெடியாவே இல்லை. பட் சின்ஸ் லால் சலாம் வந்து I guess பொங்கலுக்கு வர இதுக்கு வந்து போஸ்ட்போன் பண்ணதுனால எங்களுக்கு வந்து ஃபெப் நைன்த் வந்தது.
ஆ
நாங்க வந்து என்ன சொல்றது, அவரு கூட இருந்தா நாங்க ரொம்ப சின்ன ஸ்கேல், உங்களுக்கே தெரியும், ரொம்ப சாதாரண ஒரு சின்ன ஸ்கேல் படம் தான். அவங்க ரஜினி சாரோட ஸ்கேல் என்னன்னு தெரியும், கம்பெனிஸ் அவங்க டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனில இருக்கிற ஸ்கேல்ஸ் என்னன்னு தெரியும். பட் எங்களுக்கு என்னன்னா, பெரிய படம் ஒண்ணு வருதுனாலும் சின்ன படத்தை அதுக்குண்டான இது அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் பண்ணாது அப்படின்ற ஒரு இதுதான். பெருசா நீங்க நீங்க பாட்டு அதாவது அப்படி எதுவும் நினைச்சுக்க போறீங்க.
சின்ன படங்களுக்கு தியேட்டர் கிடைக்கிறது இல்லைங்கிற ஒரு விஷயம் இருந்துச்சு. உங்களுக்கு ப்ரொடியூசர்
இல்லை சார், அது வந்து கண்டிப்பா சின்ன படங்களுக்கு தியேட்டர் கிடைக்கலன்றது வந்து இருந்துட்டு தான் சார் இருக்கு. நாங்கள் குட் நைட் பண்ணும்போதும் எங்களுக்கு வந்து நாங்கள் ஒன்லி ஒரு நூற்றி இருபத்தி நாலு தேட்டர் தான் படம் போட்டோம். ஆனால் நூற்றி இருபத்தி நாலு தேட்டர் நாலு ஷோ எங்களுக்கு கிடைக்கல. படம் ஃபர்ஸ்ட் நாள் வந்து ஃபர்ஸ்ட் ஷோ வந்து எங்களுக்கு ஒரு நாளைக்கு வந்து ஒரு ரெண்டு ஷோ ஒரு ஷோ தான் இருந்துச்சு. ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் நிறைய தேட்டர் டிமாண்ட் பெருசா இருந்துச்சு. லைக் மக்கள் கொடுக்குற ஆதரவு தான். நீங்க வந்து இப்போ நீங்க வரும்போது கண்டிப்பா சின்ன படங்கள் வந்து இப்போ நான் ஏன்னா தியேட்டருக்காரங்களுமே ஒரு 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 எக்ஸ்பென்ஸ் இருக்கு. நார்மலா அவங்க வந்து ஒரு படம் எடுத்து தியேட்டர்ல டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும்னா அவங்களுக்கு ஒரு ரெவன்யூ வேணும் வேணும். இப்போ சின்ன ப சின்ன படங்களுக்கு வந்து கூட்டம் வரலன்னா அவங்க ரெவன்யூ ஜென்ரேட் பண்ண முடியாது. ஏன்னா அவங்க ஒரு ஷோ ரன் பண்றதுக்கு மினிமமான ஆயிடுச்சு. ஸோ அது அவங்களுமே பயப்படுவாங்க சின்ன படங்களுக்கு தியேட்டர் போறது. படத்தோட ரிசல்ட் வந்து கண்டிப்பா அந்த இதெல்லாம் மாத்தி நினைக்கிறேன். எனக்கு எல்லா படமும் பெரிய படமா இருந்தாலுமே ரிசல்ட் நல்லா இருந்தா தூக்கிடுறாங்க. ஸோ அதை நீங்க சஸ்டைன்லாம் பண்ண முடியாது. சின்ன படமா இருந்தாலுமே ஆஹ் நல்ல ரிசல்ட் இருந்துச்சுன்னா கண்டிப்பா ஆடியன்ஸ்க்கு பெரிய ரெஸ்பான்ஸ் இருக்கும். எங்களுக்கு வந்து குட் நைட் வந்து செவன்டி ஃபைவ் டேஸ் தேட்டரில் ரன் பண்ணி, ஸோ தேட்டருக்கெல்லாம் நாங்கள் கலெக்ட் பண்ண பெரிய மாட்டோம். ஸோ சின்ன படம் பெரிய படம் பார்க்கல, ரிசல்ட் தான் இதே பண்ணுங்க.
ப்ரோ, நீங்கள் உங்களை பற்றி சொல்லுங்கள். மண்டேலா ஹீரோ அவருடைய பிளானிங் எப்போ ஜாயின் பண்ண சொல்லுங்கள்.
ஆ கண்டிப்பா. அதாவது மணி சார் சொன்ன மாதிரி இது லிவின் வந்து ஆ ஒரு நிமிஷம். அதான் மணி சொல்லியிருந்த மாதிரி லிவின் டைம்ல வியாஸ் பழக்கம். ஸோ அவர் கூட சேர்ந்து அந்த சீரீஸ் பண்ணது. அப்புறம் முடிச்ச உடனே சொன்னார், இந்த மாதிரி அஹ், கண்ணா ஒரு கதை ஒன்று பண்ணியிருக்கேன், ஆஹ் படமா பண்ணலான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. சொல்லிட்டு மணிகண்டனை தான் சூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னாரு. பரவாயில்ல, சூப்பர் ஆப்ஷனுங்க அப்படின்ற மாதிரி நரேட் போவும் பண்ணாப்புல. நரேட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அது ஒரு டைம் எடுத்துச்சு ரொம்ப. அஹ் இவரும் கூட சேர்ந்து எல்லாரும் ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து கொண்டு போய் நிறைய ப்ரொடக்ஷன் ஹவுஸ்க்கு பீச் பண்ணாங்க. அது ஒரு பெரிய ஜேர்னி, அது போயிட்டு இருந்துச்சு. ஃபைனலா குட் நைட் ப்ரொடியூசர்ஸ் கூட பண்றோம் அப்படின்ற மாதிரி வந்துருந்துச்சு. அந்த டைம்ல அப்பதான் குட் நைட் ரிலீஸ் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். அப்போ வந்து குட் நைட் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இவங்க பண்ணியிருக்காங்க இந்த படம் அப்படின்னும் போது ரிலீஸ் வந்து எனக்கு ரொம்ப சூப்பரா பட்டுச்சு. என்ன விஷயம்னா குட் நைட்டை ப்ரெசென்ட் பண்ண விதம். ஆஹ் ஏன்னா ஆஹ் இந்த படம் வந்து ஆஹ் யுவராஜ் அவர்கள் வந்து ஃபர்ஸ்ட் டைம் ப்ரொடியூசரா இறங்குறாரு. இதுக்கு முன்னாடி இண்டஸ்ட்ரியில் நிறைய போஸ்டர் டிசைன்ஸ்லாம் பண்ணியிருக்காரு. இப்போ ஃபர்ஸ்ட் டைம் ப்ரொடியூசரா பண்றாரு. ஆனா ஃபர்ஸ்ட் டைம் பண்ணும்போதே வந்து ஒரு ஜென்யூனான ஒரு இன்டென்ஷனோட இது நல்ல படம், இந்த படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணி மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுன்றதுக்காக ஒரு பெரிய படத்துக்கு வந்து என்னென்னலாம் என்னென்ன ஆங்கிள் எல்லாம் வந்து நம்ம அந்த படத்தை கொண்டு போய் மக்கள் கிட்ட சேர்க்க முடியுமோ அதே எஃபர்ட்டை நான் போட்டதை பார்த்தேன். ரிலீஸ் டைம்ல அவ்வளோ எஃபர்ட் போட்டு அந்த படத்தை வந்து எல்லாரும் பார்க்கணும், எல்லாரும் இந்த கதை தேர்வுல இருந்து நடிகர்கள் தேர்வுல இருந்து அதை கொண்டு போய் சேர்க்கறத பார்த்தேன். அப்ப எனக்கு தோணுச்சு கண்டிப்பா வந்து ஆஹ் இந்த படமும் அதே மாதிரி ஒரு நல்ல கையில தான் இருக்கு. ஸோ அவரும்